Feel that, yeah. We're paying with love tonight. It's not about the money, money.
Oh my God. Did you?
No, no.
Me fui de vacaciones. Hello guys, good morning.
Jai Sneham films YouTube channel viewers அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் உங்களை எல்லாம் சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. இந்த வீடியோவிலையும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான காமெடியான பல வீடியோக்களுடைய தொகுப்பை பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம்.
My big brother.
What do you think?
That's your sister, bud.
She doesn't have any arms.
Um, she...
What?
I got that on video, yeah.
இவரை விட இவங்க அப்பா தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இன்னைக்கு அந்த ஊர்ல சீரியஸா சொல்றேன், ஒரு முப்பது வீட்டுல அடுப்பு எரியுதுன்னா அவங்க அப்பா தான் காரணம்.
சூப்பர்.
அவர் தான் சிலிண்டர் போடுறாரு. ஐயா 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 ஐயா.
Oh my God.
No, no.
எவ்வளவு பேருக்கு இன்னைக்கு வழங்க போறோம் தெரியுமா? இந்த மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் அறுபத்தி மூவாயிரத்தி நூற்றி இருபத்தி நாலாயிரம் பேருக்கு.
Oh my God.
Feel that, yeah. We're paying with love tonight. It's not about the money, money.
Ha! New tree.
எல்லா ஃபேமிலியும் ஆம்பளை நிலமை.
Did you see that? Hello.
Hello guys, good morning.
Hello.
मेरा गिफ्ट लाओ।
டேங்க அப்பா, இப்படி ஒரு பிறந்த நாள் கிஃப்ட் இப்போ தான் பார்க்குறான்.
என் கட்சியில வந்து சார், எனக்கு கட்சி பிடிக்காதுமா.
அரசியல் வேண்டாம், அஜித்தே போதும்.
அவர் சொன்னது எந்த பந்துன்னு நான் வரமாட்டேன், உங்களுக்கு பிடிச்சா பாரு, இல்லைன்னா ஓரம் கட்டு. எப்படி? எங்க அப்பா செத்துட்டாரு, எங்க அப்பா செத்துட்டாரு, எங்க அப்பா செத்துட்டாரு. நீங்க கூட்டத்தை சாகாதீங்க, உங்க வேலையை நீ பாரு, என் வேலையை நான் பாரு.
பில்லானா சும்மாவா? இப்ப பாரு இந்த பில்லாவோட திறமைய.
ले भाई दीपक,
पता नहीं किस बहन चोद की नजर लग गई भाई।
Ay, ubos na oh. Oh, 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 ubos na.
Subo, na, uwi. Huwag ka na magtira. Ubos! Tayo, nabubusog ako!
Oh.
Ah, busog na busog ko na dyan, boy.
Oh.
Yeah.
Eh.
And my head hit the wall. Boom. But I had a praying grandmother.
என் கண் என் கண்ணை பார்த்து பேசினா உன்னை பெற்றுக்க சொன்னா நான் ஊரில் போய் டிமிகேஷ் நெதிர கொள்கை பார்த்து கஷ்டம்.
அவங்க வீட்டுல இருக்கிறவங்களுக்கு இஷ்டமே இல்லைனாலும் நான் தான் வேணும்னு என்னை கட்டிக்கிட்டா சுமதி. என் பலம், என் பொண்டாட்டி.
ഇതാരാ? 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 ഇത് ഇതാരാ? പാൽ തരുന്നത് ആരാ?
മമ്മി.
മമ്മി. മമ്മിയല്ല, പശു.
அவன் அவன் காயவே கடிக்கிறான். பழுத்த பழமா இருக்கு, பாத்துக்கிட்டே இருக்கீங்க.
நீ என்ன இங்க படுத்திருக்க?
அவ என்னோட தான் இருப்பா.
அப்படியா? அப்ப நான் நடுவுல படுத்துக்கிறேன்.
நடுவுலையா? ஐயோ, நான் படுக்கல சாமி. இருட்டுல தாமரை நினைச்சு ஏன் மேல தாவிட்டீங்கன்னா என் வாழ்க்கை போயிடும்.
கரெக்ட், நீ சொல்ற மாதிரி நடக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு.
நான் தாத்தா ரூம்ல படுத்துக்கிறேன்.
போ போ, அவர் என்னோட மோசம்.
நீ எல்லாத்தையுமே பத்து நிமிஷத்துக்குள்ள முடிச்சிருவியா? ஐயா.
ஓகே, இந்த வீடியோ இதோட முடிஞ்சுது. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா, நீங்கள் பார்த்து சிரித்து ரசிச்சிருந்தீங்கன்னா லைக் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ எல்லாம் இணையத்தில் தேடி தேடி தான் எடுக்கிறேன். மீண்டும் அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, டாடா, பை பை.